மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணிக்கு வந்து செம்மையாக வந்து பதிலடி கொடுக்குறாங்க வீராவும் சரி வள்ளியும். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி வந்து மொட்டை மாடியில் நின்று செம்ம கோவத்தில் இருக்காங்க. இங்கே பாரு, ராஜேஷ் அம்மா வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ சரியாகவே படலை, வீரா வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கு வருவான்னு நினச்சி கூட பார்க்கல. இதில் ஏதோ ஒரு சதி திட்டம் நடந்திருக்கு, நிச்சயமாக வந்து அவன் மனசை வந்து இந்த வள்ளி தான் வந்து பொய் சொல்லி ஏதாவது சொல்லி கரைச்சிட்டு அழைச்சிட்டு வந்திருப்பா, எது என்னன்னு நீ கொஞ்சம் போய் விசாரி அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து வீரா வந்து ஒரு வாரமாக வந்து நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், அவள் அவ்வளோ கோவத்தில் வந்து மாறன் மேலே இருக்கா, அவளை வந்து வீட்டுக்குள்ளே கூட சேர்த்துக்கல மாறனை. அப்படி இருக்கிற சமயத்தில் எப்படி வந்து மாலையும் கழுத்துமா வந்து மாறனை ஏற்றுக்கிட்டு அவன் கூட சேர்ந்து வாழலான்னு வந்திருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாத்துக்கும் காரணம் அந்த வள்ளியாக தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப வள்ளி வந்து இது எல்லாத்தையும் கேட்டுட்டு கை தட்டிக்கிட்டு செம மாசாக என்ட்ரி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். என்ன கண்மணி, ஏதோ என்னை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே, என்ன வீராவை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருப்ப அப்படின்னு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, இங்கே பாரு உன் தங்கச்சி வந்து வந்துட்டா இனிமேல் வீட்டுக்கு, அதனால் வந்து நீ தான் பாக்கி பொறுப்பெல்லாம் வந்து கொத்து சாவியெல்லாம் என்னமோ கேட்டியே, இனிமேல் உன்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா இனிமே வந்து பொறுப்பாக பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த குடும்பத்தை வந்து தாங்கி பிடிக்கிறதுக்கு தான் என் பொண்ணு வந்துட்டாலே வீரா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நினச்சது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்ன தப்பாக நினச்சேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஒன்றும் நீ தப்பாக நினச்சேன்னு சொல்லலையே, வீரா வந்தது உனக்கு பிடிக்கல இல்லை, அதைத்தான் நான் சொன்னேன். அப்புறம் ராஜேஷ் அம்மா உங்களுக்கு இனிமேல் வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு வேலையே கிடையாது போல், பேசாமல் வந்து நீங்கள் கிளம்பி போயிட வேண்டியதான், வேண்டாம் வேண்டாம் போனால் போது, ஓரமாக ஒரு இடத்துல இருந்துட்டு போங்க, என் அண்ணன் வேற உங்களை வந்து அழைச்சிட்டு வந்திருக்காப்புல இல்லை, வேணும்னா ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்க, இனிமேல் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு மறுபடியும் வந்து வள்ளி வந்து நோஸ் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு டூர் ஒன்று அரேஞ்ச் பண்ணி தரேன், நீங்கள் போய் வந்து ஒவ்வொரு இடமா வந்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, கண்மணி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உன் தங்கச்சி வந்து இனிமேல் வந்து தங்கச்சி மாதிரி நீ நினைக்கக்கூடாது, இந்த குடும்பத்துக்கு நீ எப்படி மருமகளோ அதே மாதிரி தான் வீராவும், அவளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து நீ கரெக்டாக கொடுக்கணும். அவளுக்கு வந்து நீ எதிராக வந்து ஏதாவது செஞ்சேன்னா நான் ஒன்றும் செய்ய தேவையில்லை, உன் வீராவை பற்றி உனக்கே தெரியும், நீ 8 அடி பாஞ்சேன்னா அவள் 16 அடி பாய்வா, அதனால் பார்த்து சூதனமாக நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து கீழே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து கடுப்பில் வந்து கண்மணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப நீ முதல்ல போய் வீரா கிட்ட போய் பேசு அப்படிங்கிறாங்க. கீழே வந்தோடனே வந்து ராகவனும் சரி அவர் தம்பி கார்த்திக் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. நிற்கிறப்ப வந்து கரெக்டாக வள்ளி வந்து அதை பார்த்தோன்னா, ஆஹா அப்பா பேசுனா அத்தைக்கிட்ட பேசுனா திட்டுவாங்க, நம்ம நைஸான வந்துடுவோம் அப்படின்னு. டேய் எங்கடா போகிறீங்க என்னை பார்த்துட்டு நவுந்துட்டு, இப்போ வந்து தம்பிக்கு கல்யாணம் ஆகிருக்கு, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனால் வந்து அவன் எவ்வளோ விஷயம் எல்லாம் செய்வான், அவனுக்கு வந்து சாந்தி முகூர்த்த ஏற்பாடெல்லாம் பண்ணணும், ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து தெரிஞ்சால் அப்பா திட்டமிட்டாராண்ணா, அவர் கடைக்காரரா, நீ ஃபோனை கொடுறா உதவி செய்யுங்க அப்படின்னோன்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் தள்ளாட்டி எனக்கு ஆளே கிடையாதா, ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு ஃபோனை போட்டு, டேய் பசங்களா இங்கே கிளம்பி வாங்க, மாறனுக்கும் வீராக்கும் வந்து சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு அலங்காரம்லாம் பண்ணணும் அப்படின்னு, இதோ உடனே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. இந்தா வச்சுக்க ராகவன்ட்ட ஃபோனை போட்டுட்டு, ஏன் நீ இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பசங்க எல்லாரும் வந்தாங்க. வந்தோடனே வந்து ராகவன்ட்ட காசை வாங்கி, இங்கே பாரு பூ அலங்காரம் எல்லா டெக்கரேஷன் எல்லாம் சிறப்பாக இருக்கணும் புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க எல்லாரும். அந்த சமயத்தில் தான் வந்து ராகவன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லா விஷயங்களும் உனக்கும் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து இங்கே மாறன் வந்து நிற்கிறப்ப அத்தை வராங்க. என்னடா இங்கெல்லாம் வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை, உனக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு பூ அலங்காரம்லாம் அத்தை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படியா அப்படின்னோடனே, அத்தை என்ன அத்தை நீ மட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்க, அப்புறம் என்னடா வந்தாச்சு, ரெண்டு பேரும் ஜோடியாக வந்தாச்சு, அடுத்து என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும்ல காலாகாலத்தில். அத்தை எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, நீ வந்து வீரா கிட்ட என்ன பேசுன, அவளை எப்படி அழைச்சிட்டு வந்த அப்படின்னு வள்ளி வந்து கேட்குறாங்க. நான் கேட்க வேண்டியதெல்லாம் எனக்கு முன்னாடி நீ கேட்டுட்டியா அப்படின்னு மாறன் கேட்டோன்னே, முதல்ல வந்து நான் எனக்கு ஒன்றுமே புரியல, ஆட்டோவில் ஏறுன்னா ஏறுனேன், வந்தோன்னே மாலையை வாங்கி போட்டுட்டு இங்கே அழைச்சிட்டு வந்துட்ட, நீ தான் ஏதோ ஒரு காரணம் சொல்லியிருப்ப, என்னன்னு சொல்லு அப்படின்னு மறைக்காம அப்படிங்கிறப்ப, வழக்கமாக சொல்கிறது தான்டா சொன்னேன், நீ தான் மாமா மாறனை பார்த்துக்கணும், மாறன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு. இதெல்லாம் சொல்லியிருந்தா அவன் உன்னை வந்து கண்ணப்பனான்ல திட்டியிருப்பா, வேறு ஏதோ ஒன்று மறைக்கிற நீ, சரி நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மறுபடியும் வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிறப்ப வந்து கண்மணி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ரொம்ப வந்து ஓவராக வந்து பேசாதீங்க, என் தங்கச்சியை வந்து நீங்கள் மனசை மாற்றி அழைச்சிட்டு வந்துட்டீங்கல்ல அப்படின்னோடனே, உன் தங்கச்சி ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாதுமா, மனசை மாற்றி அழைச்சிட்டு வரதுக்கலாம், அவருக்கு வந்து மாறனை பிடிச்சிருக்கு, அதனால் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு வந்திருக்கா, நீ வந்து எதுக்கு உனக்கு வந்து இவ்வளோ வந்து கோவப்படுற, ஏன் உன் தங்கச்சி இந்த வீட்டுக்கு உனக்கு சரிசமமாக வந்துட்டான்னு உன்னால் எதுவும் செய்ய முடியாது, திட்டம் எதுவும் போட முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னோடனே, என்ன நான் திட்டம் போட முடியாது அப்படின்னு கண்மணி பேசுனாங்க. அதுவா நான் தான் சொல்கிறேனே, உனக்கு தான் வந்து வீரா வந்து அது பிடிக்கலையா, அதைத்தான் நானும் சொல்கிறேன். இனிமேல் உன்னை கேள்வி கேட்கறதுக்கு இடத்துக்கு நான் ஒன்றும் கேட்கணும்னு அவசியம் இல்லை, கொத்து சாவிலேருந்து பணம் இல்லைருந்து எல்லாமே அவளே பார்த்துப்பா அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே பாரு இப்பயும் சொல்கிறேன், நீ வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். அதனால் நீ இந்த ராஜேஷ் அம்மா கூட சேர்றதை விட்டுட்டு நல்ல எண்ணத்தோட வந்து நீ வந்து இருக்கணும், அப்போ தான் உன் வாழ்க்கை ராகவன் கூட நல்லா இருக்கணும் அப்படின்னோடனே, அப்போ நல்ல எண்ணத்தோடு இருக்கணும்னா எனக்கு வந்து நான் கெடுதல் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா, அதை நான் என் வாயால் வேற சொல்லணுமாமா, நீ வந்து உன் தங்கச்சி நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேல்ல, அது சேர்ந்து வாழக்கூடாதுன்னு அதைத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து போயிடுறாங்க. இவங்க ஏதோ பொடி வச்சே பேசிகிட்டு இருக்காங்க, சரியாக வராது, முதல்ல போய் வீரா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை பார்க்கறதுக்காக கண்மணி வந்து மேலே போகிறாங்க. போனோன்னு வந்து, வீரா நீ இப்படிலாம் செய்வேன்னு நான் நினச்சி கூட கனவுல கூட பார்க்கல, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொன்னோன்னே, நீ வந்து அண்ணனுக்கு வந்து இப்படி ஒரு துரோகத்தை செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சத்தம் போடுறாங்க. நிறுத்து, வாயை மூடு அப்படின்னு வந்து வீரா வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க கண்மணியை பார்த்து. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு காரணமே நீ தான் தெரியுமா அப்படின்னோடனே, எது நான் காரணமா, என்ன பேசுகிற அப்படின்னோடனே, பின்ன நான் உன்கிட்ட 1000 தடவை கேட்டேன்ல வந்து இந்த கல்யாணம் வந்து உனக்கு பிடிக்குமா பிடிக்குமா, ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இல்லை மனசில் ஏதாவது வருத்தம் இருக்கா அப்படின்னு அத்தனை தடவை கேட்டேன்ல, அப்போ எல்லாத்துக்கும் மண்டே மண்டே ஆட்டிட்டு இப்போ என்னடானா வந்து இப்படி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு எந்திரிச்சு கண்மணியை வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு, இப்போயும் சொல்கிறேன், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு காரணம் நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணுங்கிற எண்ணெல்லாம் உனக்கு இருக்குது. உனக்கு பிடிக்கலன்னா இந்த குடும்பம் வந்து பேசாமல் அன்றைக்கே கல்யாணம் வேணான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, இவங்க எல்லாருமே நல்லவங்க தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அண்ணன் வந்து நினச்சவனை வந்து நீ வந்து இந்த மாதிரி பண்ணவனை வந்து நீ மன்னிச்சு அவன் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவியா, இதுக்கு வந்து அண்ணனோட வந்து மனசாட்சி கூட ஒத்துக்காது தெரியுமா அப்படின்னோடனே, அண்ணனே இருந்திருந்தாலும் நான் செய்கிறது தான் சரின்னு சொல்லியிருக்கேன் தவிர நீ பண்ணுறது வந்து பச்சை துரோகம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக பேசுகிறாங்க. கண்மணி வந்து பேச ஆரம்பிச்சான். ஆமாம், நான் வந்து இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணேன், இந்த தாலி எதுக்கு கட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன், இவங்க எல்லாரையும் வந்து நடுத்தெருவில் நிப்பாட்டாமல் நான் ஓயவே மாட்டேன், அதுதான் நான் அண்ணனுக்கு செய்யக்கூடிய செயல் தங்கச்சியா அப்படின்னு சொன்னோன்னே, அது கண்மணி நீ பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு, நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்துலேருந்து உன்னால் சின்ன ஒரு முடிவு கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதிராகவே நீ வந்து நிப்பையா அப்படின்னோடனே வீரா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க, உனக்கு எதிராக இல்லை கண்மணி, உன்னோட எண்ணத்துக்கு எதிராக தப்பாக நினைக்கிற பாரு, அதுக்கு எதிராக தான் நான் நிற்பேன். நீ ஒழுங்காக ராகவன் கூட வந்து மாமா கூட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு. இந்த மாறனும் சரி இந்த குடும்பமும் சரி எந்த தப்பும் செய்யலை, அது ஒரு தற்செயலாக நடந்த விஷயத்தை வந்து நீ யாரும் இங்கே திட்டம் போட்டு செய்யலை, முதல்ல அதை புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை எதிர்த்து என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்னு அதை நானும் பார்த்துறேன்னு ரெண்டு பேரும் மோதுறாங்க. அதோட.